கர்த்தநாமம் மகிமைப்படுவதாக. லேவியராகமம் 19:32. நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். Leviticus 19:32. Stand up in the presence of the aged, show respect for the elderly and revere your God. I am the Lord. என்று நாம் வாசிக்கிறோம். கனமும் மரியாதையும் வயது முதிர்ந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். முதியோரை விட படித்தவர்களாக இளைஞர்கள் இருக்கலாம், பட்டம் பெற்றவர்களாக இருக்கலாம், அறிவில் மிகுதியானவர்களாக கூட இருக்கலாம். ஆனாலும் அவர்களுக்கு முன்பாக, முதியவர்களுக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கனத்தையும் மதிப்பையும் கொடுத்து விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி செய்கின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதை அது நமக்கு வெளிப்படுத்துகிறது. ரெகொபெயாம் முதிர் வயதுள்ளவர்களின் ஆலோசனையை தள்ளி போட்டதினாலும் உதாசீனப்படுத்தினதினாலும் இஸ்ரவேலின் ராஜ்யம் இரண்டாக பிரிக்கப்பட்டது என்கிறதை பின்னாக வருகின்ற வரலாறு சொல்லுகிறது. நாம் எச்சரிக்கையாக இருந்து முதிர் வயதுள்ளவர்களுக்கு நாம் கனமும் மகிமையையும் இளையவர்கள் கொடுப்போம். தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.